வணக்கம். என் பேர் பத்மாவதி. நான் பஹாங்லேருந்து வரேன். காலம் உன் கையில். இந்த தலைப்பை கேட்கும்போதே ரொம்ப ஒரு வித்தியாசமான தலைப்பாக இருந்தது. ஏன்னா ஐயா நடத்துகிற கிளாஸோட தலைப்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி தான் இருக்கும். காலம் இது என்னை பொறுத்த வரைக்கும் காலம்னா கடிகாரம், அதில் ஓடுற டைமு, அதுதான் காலம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னொன்று, நம்ம வயசு கடந்து போகுது, நாள், மாதம், வருஷம் இப்படி கடந்து போகிறது தான் வந்து காலம் கடந்து போகிறது நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் இல்லை, காலம் வேறு கடவுள் வேறு இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். நம்ம வந்து காலத்தை வந்து அவ்வளோ மதிக்கணும், மதித்து வந்து கையாளணும். அப்போ நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம நினச்சதெல்லாம் வந்து அடைய முடியும். வாழ்க்கை வந்து ரொம்ப கடந்து போகுது, நம்ம வந்து வாழ்க்கையை வந்து கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப இன்னும் ரொம்ப இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், காலம் நம்மளுக்கு இன்னும் ரொம்ப தூரம்னு. ஆனால் ஐயா வந்து கலக்கலிட்டு போட்டு காலம் இவ்வளோ தான்னு சொல்லும்போது எனக்கு
Let go.
தெரில, இப்படி ஒரு கிளாஸ் யாராவது நடத்துவாங்களா, காலம் எவ்வளோ வெகுவானதுன்ட்டுன்னு ஐயா நடத்துகிற கிளாஸில் தான் எனக்கு தெரியுது. அதை வந்து நான் சில சமயத்தை வந்து காலத்தை மதிக்காமல் நடந்திருக்கேன். கடவுள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு இப்படி யாரும் சொல்லி கொடுத்தது இல்லை. ஐயா நடத்தின ஆழ்ந்த வாழ்வும் அப்படித்தான், இப்போ இவர் நடத்துகிற இந்த காலம் உன் கையில் கிளாஸும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா தெரியல, தெரியாமல் செஞ்சுட்டு ஆனால் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் காலத்தை மதித்து அதை வந்து வீண் பண்ணாமல் அவமதிக்காமல் நான் சரியாக நடந்துக்கணும்னு நான் எனக்கே நான் சொல்லிக்கிட்டேன். நன்றி.